அண்ணன் அவர்கள் பத்திரிகை குழுவை சேர்ந்த அத்தனை பேரும் அற்புதமான ஒரு பத்திரிகை நம்பிக்கை. காரணம் என்னன்னாக்கா, இந்த பத்திரிகையில எதிர்மறையான செய்திகள் எதுவுமே கிடையாது. எல்லாமே நேர்மறையான செய்தி, அதாவது அனைவரும் விரும்பக்கூடிய செய்தி. அரசியலாகட்டும், சினிமாவாகட்டும், மற்ற எல்லா விஷயங்களை பற்றி அவர் பேசும்போது அந்தந்த துறையிலும் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டுமே இந்த பத்திரிகையில் சொல்லப்படுகிறது. ஏன்னா நல்ல விஷயங்கள் தான் மக்களுக்கு நிறைய சொல்லணும். அப்பதான் மக்களுடைய மனமாற்றம் நல்லபடியாக மாறும். அதனாலதான் இந்த பத்திரிகை முழுக்க முழுக்க நேர்மறையான செய்திகளை மக்களுக்கு வழங்கி. இதுல ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, வீரம் அப்படின்ற இந்த வார்த்தைக்கு முழுமையான விளக்கத்தை இந்த குழுவினர் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, 4 பேர் அடிச்சுட்டா அது வீரம் கிடையாது. கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டா அது வீரம் கிடையாது. அருவாளை தூக்கி விரட்டி விரட்டி வெட்டினா அது வீரம் கிடையாது. அருவாளை கையை தூக்கி வச்சுக்கிட்டு நான் ஆட்டை வெட்டுவேன், கோழியை வெட்டுவேன், மாட்டை வெட்டுவேன், தேங்காய் வெட்டுவேன், மாங்காய் வெட்டுவேன், என் கையில நான் வெறும் கையோட இருக்கிறத விட அருவா கையோட இருக்கிறது தான் அதிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வசனமெல்லாம் வீரம் கிடையாது. வீரம்னா என்ன அப்படிங்கிறத ஒரு சினிமாவில் சொல்லியிருப்பாங்க. என்னன்னாக்கா, வசூல் ராஜா எம்பிபிஎஸ் கமல்ஹாசன் நடிச்ச ஒரு படம். அந்த படத்துல வீரத்தை பற்றி சொல்றதுக்கு ஒரு சீன் வச்சிருப்பாங்க. எப்படின்னாக்கா, அந்த படத்துல கமல்ஹாசன் சுற்றி இருக்கிற அத்தனை பேர் அருவா வச்சு எல்லாரையும் மிரட்டிட்டு இருப்பாங்க. அனைவரையும் பயமுறுத்தி தன்னை ஒரு வீரனா காமிச்சிட்டு அவர் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு ஹாஸ்பிட்டல் போயிருப்பாரு. அப்ப அந்த ஹாஸ்பிட்டலோட டான் என்ன பண்ணுவாரு, பிளேடை விட மென்மையான ஒரு கத்தி கொடுப்பாரு. சின்னதாக ஒரு கத்தி கொடுத்து ஒருத்தருக்கு ஹார்ட் பேஷண்ட்டு, அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், அவருக்கு மயக்க மருந்து கொடுத்து படுக்க வச்சுருவாங்க.
இது வீரத்தலைமுறை நடத்த வேண்டிய முக்கியமான விழா என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இல்லையா? நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்தா நீங்க சொல்லலாம். உண்மையான வீரர்கள் அவர்கள் தானே, அவர்களை கூப்பிட்டு தானே இந்த விழா நடக்கின்றது. அப்போ இந்த விழா மிக சிறப்பான விழா என்று அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையா? இதை விட 10 வருஷமா இப்படி ஒரு பத்திரிகை நடந்து இப்படி ஒரு விழா நடக்கின்றது என்றால் அது எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதை நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் பகவதி பாலா அவர்கள் என்னுடைய நண்பர். ஒரு 5 வருஷமா அவருடைய நண்பர் தான். அதுக்கு முன்னெல்லாம் அவ்வளோ பழக்கம் கிடையாது. 5 வருஷமா அவருடைய நண்பர். இந்த 5 வருஷமா அவர்கிட்ட பழகினதுல அவருடைய நல்ல குணங்கள் அனைத்துமே என் மனதுக்குள் பதிந்திருக்கிறது. ஏன்னா நாமும் அவர் தான் எல்லாத்துக்கும் நல்ல பேர் தான் எடுத்துக்கணும்.
Sir.